அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாத்தாளோட கேள்விகளும் பதில்களும். செல் கொள்கையை உருவாக்கியவர் ஸ்குவான். வட்ட வடிவ ஜீனோம் அல்லாத டிஎன்ஏ இவ்வாறு அழைக்கப்படுகிறது பிளாஸ்மிட். ஒரு கிலோகிராம் நிறைவுள்ள பந்தின் முடுக்கம் ஒரு மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர் அளவை அடைய தேவையான விசையை கணக்கிடு. One newton. X கதிரை கண்டறிந்தவர் யார்? ரான்ஜன். எலக்ட்ரான் ஏற்கும் வினை ஒடுக்கம் எனப்படுகிறது. பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. சல்ஃபர் வாயுக்கள், கனிம நீர், கால்சியம் பல அணுக்கட்டு எண் தனிமம், நீர்மம், அழுத்தப்படக்கூடியது. பொறுத்துக பொறுத்த வரைக்கும் நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சதை நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச் பண்ணாலே நமக்கு இந்த நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று டக்குன்னு என்ன செஞ்சிடும், கிளிக் ஆகிடும். இப்போ புரோமின் அப்படின்றது திரவ நிலையில் உள்ள ஒரு அலோகம். அப்போ அதுக்கு என்ன வரும்னா மூணு வரும், நீர்மம்னு இருக்கு இல்லையா? அப்போ புரோமின்னா ஏ, அதுக்கு ஆன்சர் நீர்மம். ஏ வந்து த்ரீயில் இருக்கும். ஏல த்ரீ வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. இது வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்ச ஆன்சர். அடுத்தது சல்ஃபர் அப்படின்னா கால்சியம் வாயுக்கள் அழுத்தப்படக்கூடியது. அப்போ வந்து சிக்கு என்ன வருது, ஃபோர் வருது. ஆப்ஷன் பி தான் ரைட் ஆன்சர் இதுக்கு. புரோமின் நீர்மம், சல்ஃபர் பல அணுக்கட்டு எண் தனிமம், வாயுக்கள் அழுத்தப்படக்கூடியது, கனிம நீர் கால்சியம். வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர் அலகுகள். இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. சேலம், நாமக்கல், தருமபுரி, நாகப்பட்டினம் மற்றும் தஞ்சாவூரில் பாய்கின்ற ஆறு காவிரி. முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஆசாத் ஹிந்த் ஃபௌஜ் என்று அழைக்கப்படுவது இந்திய தேசிய இராணுவம். இந்திய திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மாநில ஆளுநர் டேஷ் வயதினை நிரம்பியவராய் இருத்தல் வேண்டும், முப்பத்தி ஐந்து. X square plus ten x plus twenty one equal to zero என்ற சமன்பாட்டின் தீர்வு கணம் மைனஸ் ஏழு கமா மைனஸ் மூணு. நம்ம மேக்ஸ் சம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி போடுறோம் இல்லையா, அதில் இந்த சம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி காட்டியிருப்போம். இந்திய தேர்தல் ஆணையம் டேஷ் உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பாகும். மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பு. களப்பிரர்களை விரட்டிய பாண்டிய அரசன் கடுங்கோன். நரைமுடித்துச் சொல்லால் முறை செய்த சோழன் கரிகாலன். இந்தியா விடுதலை பெற்ற ஐம்பதாவது ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். இமயமலையின் வடகிழக்கு பகுதி முந்நூறு சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழை பெற காரணமாக இருக்கும் கிளை வங்காள விரிகுடா கிளை. கெண்டை மீனின் உடலில் உள்ள செதில்கள் டீனாய்டு. கொல்லப்பட்ட தடுப்பூசிகளுக்கு உதாரணம் காலரா தடுப்பு மருந்து. வெர்னியர் அளவியின் மீசிற்றளவு zero point zero one centimetre.
வெண்கலத்தின் இயைபு யாது? காப்பர், வெள்ளீயம். ஒன் ப்ளஸ் டேன் ஸ்கொயர் தீட்டாவின் மதிப்பு சீக்கன் ஸ்கொயர் தீட்டா. இது ஸ்டாண்டர்டான ஃபார்முலா. இந்தியா பின்பற்றும் ஆட்சி முறை பாராளுமன்ற மக்களாட்சி முறை. முதல் இருப்பு பாதை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு டேஷுக்கு இடையில் நிறுவப்பட்டது. மும்பை மற்றும் தானே. டேனியர்கள் வணிகத்தளம் அமைத்த இடம் தரங்கம்பாடி. டேனிஷ் கோட்டை அங்கே இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. யாருக்கு எதிராக கிலாபத் இயக்கம் தொடங்கப்பட்டது? ஆங்கில அரசு. குயில் இதழின் ஆசிரியர் பாரதிதாசன். இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது மும்பை. மின்னனார் வணங்கும் தெய்வம் என குறிப்பிடப்பட்ட நபர் குசேலர் மனைவி. குதுப் மினாரை கட்டத் தொடங்கியவர் குத்புதீன் ஐபக். தமிழ்நாட்டில் பின்வரும் வகையிலான டேஷ் கட்ட கிராம உள்ளாட்சி அரசு செயல்படுகிறது. மூன்று கட்ட கிராம உள்ளாட்சி அரசு செயல்படுகிறது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் பரப்பளவின் அடிப்படையில் தமிழ்நாடு பதினோராவது இடத்தை வகிக்கிறது. ரூபாய் ஐயாயிரத்திற்கு ஐந்து சதவீதம் ஆண்டு வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டி ரூபாய் ஐநூறு. இந்த கணக்குகள்லாம் தனியாக எடுத்து ஒரு வீடியோ போடுவோம். அதில் வந்து நம்ம விளக்கங்கள் பார்த்துக்கலாம். சூரிய ஒளியின் புற ஊதா கதிர்களால் ஏற்படும் புற்றுநோய் தோல் புற்றுநோய். எது தனிக்கனி அல்ல? நெட்டிலிங்கம். ஒரு ஏஎம்யூ என்பது எதற்கு சமம்? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று எம்இவி. பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறி குறி- குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா அயனி பிணைப்பு, ஈதல் பிணைப்பு, கால்சியம், மெக்னீசியம் டூ ப்ளஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ கெமிஸ்ட்ரிலேருந்து எடுத்திருக்காங்க. இது நம்ம நல்லா டீப்பாக படிக்கணும். இதோட ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி என்னும் பொழுது ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர். அதாவது அயனி பிணைப்பு அப்படின்னா முனைவு பிணைப்பு, ஈதல் பிணைப்பு அப்படின்னா N H three B F three, calcium two plus அப்படின்னா two eight eight, magnesium two plus அப்படின்னா டூ எயிட். மூணு மற்றும் ஆறின் மீப்பெரு பொது வகுத்தி மூணு. மாவட்ட நீதிபதிகளை யார் நியமிக்கிறார்? ஆளுநர். புவியின் அச்சு இருபத்தி மூணரை டிகிரி சாய்ந்துள்ளது. நகர்வதற்குரிய சிறப்பு உறுப்பு இதில் இல்லை. பவளப்பூச்சி. நீலகிரி மலையில் உள்ள முக்குர்த்தி தேசிய பூங்கா டேஷுக்கான சரணாலயம். புலிகளுக்கான சரணாலயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு உலக பெண்கள் மாநாடு நடந்த இடம் பெய்ஜிங். ஏழு நாலு அஞ்சு ஒன்று ஏழு மூணு நாலு ஆறு ஏழின் முகடு எது அதிக டைம் வந்திருக்குன்னா ஏழு, அதான் முகடு. கருப்பு பருத்தி மண் அதிக அளவில் காணப்படுகின்ற மாவட்டம் கோயம்புத்தூர். இந்திய ரிசர்வ் வங்கி வங்கியராகவும் முகவராகவும் செயல்படுவது இந்திய அரசுக்காக. ஆபரேஷன் பிளட் என்ற திட்டம் எதனுடன் தொடர்புடையது? பால் உற்பத்தி பெருக்கம். சாரி, ஆபரேஷன் ஃப்ளட்டு பால் உற்பத்தி பெருக்கத்துடன் தொடர்புடையது. ஆண்டிஸ் மலைத்தொடர் அமைந்துள்ள இடம் தென் அமெரிக்கா.
தலா வருமானத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் பஞ்சாப். இயேசு காவியத்தின் நிகழ்வுகள் நடந்த இடம் ஜெருசலேம். வேலூர் சிப்பாய் கலகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. ஒய் ஈக்குவல் டு ஃபோர் என்பதை தீர்வாக கொண்ட சமன்பாடு y plus three equal to seven. Rowlatt சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் பஞ்சாபில் கைது செய்யப்பட்ட இரு முக்கிய தலைவர்கள் சத்யபால் மற்றும் சாய்புதீன் கிச்லு. டேஷ் நதிக்கரையில் அதிக அளவில் சணல் தொழிற்சாலைகள் காணப்படுகின்றன. ஹூக்ளி. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் வள்ளலார். ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். குப்தர்களின் உலக புகழ்பெற்ற சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடம் அஜந்தா. ஏழு சென்டிமீட்டர் ஆரமும் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட கூம்பின் கன அளவு. இதெல்லாம் மேக்ஸு, அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி கண்டுபிடிக்கிறது. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பை சென்டிமீட்டர் கியூப். முன் வேத காலத்தை பற்றி அறிய உதவுவது ரிக் வேதம். பின்வரும் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் முதுமொழி காஞ்சி அப்படின்னா அணிகலன். இந்த இடத்துல அடிக்கோடிட்ட சொல்ல அடிக்கோடிட்ட காஞ்சி அப்படிங்கிற சொல்லின் பொருள் அணிகலன். கரீபி பீட்டா கரீபி ஹட்டா என்பதன் பொருள் வறுமை அகற்றல். ஆறு மாதத்திற்கு மேலாக உள்ள காசோலை பின்வருமாறு அழைக்கப்படுகிறது. காலக்கெடு முடிந்த காசோலை. கனிஷ்கர் காலத்தில் புத்த மதம் இரண்டாக பிரிந்தது. இரு எண்களின் கூடுதல் அறுபது, அவற்றின் வித்தியாசம் எட்டு எனில் அந்த இரு எண்கள் முப்பத்தி நாலு இருபத்தாறு. வேறு எண்கள் கூட வரும். இது எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வரதட்சணை தடுப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. கடலோரங்களில் உடைந்து சிதறுகிற அலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெள்ளை தொப்பிகள். இன்சுலின் என்பது சிகிச்சைக்கான பொருள். மனிதன் அறிந்த முதல் உலோகம் தாமிரம். மனிதனின் இரத்த சிவப்பணுக்கள் உருவாகும் பகுதி எலும்பு மஜ்ஜை. வெள்ளியின் உருகுநிலை தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டிகிரி செல்சியஸ். பதினெட்டு கேரட் தங்கத்தில் உள்ள தங்கத்தின் எடை சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம். ஐநூற்றி பன்னெண்டின் கனமூலம் எட்டு. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஒத்துழையாமை இயக்கத்தின் முக்கிய நோக்கம் சுயராஜ்யம் பெறுவது. பாக்சைட் டேஷின் கச்சா பொருளாகும். அலுமினியத்தின் கச்சா பொருள். பன்னாட்டு வர்த்தக அமைப்பின் தலைமையகம் எங்குள்ளது? ஜெனீவா. ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாட்டில் மொத்தம் டேஷ் மாவட்டங்கள் உள்ளன. முப்பத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி பத்தில் முப்பத்தி ரெண்டு. தொண்ணூற்றி ஆறாவது இந்திய அறிவியல் மாநாடு நடைபெற்ற இடம் ஷில்லாங். சந்திராயன் ஒன் என்ற செயற்கைக்கோள் சந்திரனில் வெற்றிகரமாக ஏவப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டு. எய்ட்ஸ் நோயை உறுதிப்படுத்தும் சோதனை எலிஸ் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை. மிக துல்லியமாக வரைபடங்களை பெரிதாக்கவும் சிறியதாக்கவும் உதவும் சாதனம் பான்டோகிராஃப். பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி எது சரியான ஆன்சர் அப்படின்னு பார்க்கணும். விஸ்வநாதன் ஆனந்த்னாலே செஸ், அது நமக்கு நல்லா தெரியும். அப்போ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சானியா மிர்சா டென்னிஸ்.
அதான் தெரியும். கார்பா நடனம் பஞ்சாப். சந்திரசேகர் அஸ்ட்ரோ பௌதிகம். ஸோ சரியான ஆப்ஷன் வந்து ஏ. ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்தியா டேஷ் நாட்டுடன் சிவில் அணுசக்தி ஒப்பந்தம் செய்து கொண்டது. கனடா. சிவில் அணுசக்தி ஒப்பந்தம் கனடா. ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் இந்திய விமானப்படை கௌரவ பதவிக்காக பரிந்துரைத்த கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர். பதினோராவது இந்திய ஐந்தாண்டு திட்ட காலம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம் பிப்ரவரி ஒன்பது. ஸ்லம்டாக் மில்லியனர் என்ற திரைப்படத்திற்காக இரண்டு ஆஸ்கார் விருதுகளை பெற்றவர் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான். இதெல்லாமே நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் சமூக பணிக்காக பத்மபூஷன் விருது பெற்றவர் சரோஜினி வரதப்பன். ரெண்டாயிரத்தி இரண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழில் இந்தியாவின் ஜனாதிபதியாக இருந்தவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நடைபெற நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்தியாவின் முதல் முழு கல்வியறிவு பெற்ற மாவட்டம் எர்ணாகுளம், கேரளா. அமெரிக்க விண்கலம் கொலம்பியாவில் பயணம் செய்த முதல் இந்திய பெண் கல்பனா சாவ்லா. தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை தலைவர் லத்திகா சரண். வாணிபத்தில் உலகில் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ள இந்திய பெண் இந்திரா நூயி. இருபதாவது காமன்வெல்த் நாடுகளின் சபாநாயகர்கள் மாநாடு நடைபெற்ற இடம் புதுடெல்லி. ஐநாவின் கொடியில் எம்மரத்தின் கிளைகள் இடம்பெற்றுள்ளன? ஆலிவ் மரத்தின் கிளைகள். இதில் நூறு கேள்விகள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு நூறு கேள்விகள் பார்க்கலாம்.